எதிர்நீச்சல் தொடர்கிறது. சீரியலில் சக்தியை ராமசாமி மெய்யப்பன் கடத்தி வைத்திருப்பதால் அவரிடம் இருந்து சக்தியை மீட்க சென்றிருக்கிறார் Janani. தன்னிடம் Adi GunaSekaran சம்பந்தப்பட்ட வீடியோவை கொடுத்தால் தான் சக்தியை விடுவிப்பேன் என கூறியிருக்கிறார் ராமசாமி. அவரிடமும் 2 நாள் டைம் கேட்டு இருக்கிறார் Janani. அதற்கிடையில் சக்தி அடைத்து வைக்கப்பட்டுள்ள இடத்தை நோக்கி நகர்ந்து வருகிறார் Janani. அவர் சக்தியை கண்டுபிடித்தாரா? அவர் ராமசாமியிடம் இருந்து சக்தியை காப்பாற்றினாரா என்கிற அடுக்கடுக்கான கேள்விகளுக்கு இன்றைய எபிசோடில் பதில் கிடைத்ததா என்பதை பார்க்கலாம். ஜனனிக்கு போன் போட முயன்ற சக்தியை அடிவெழுக்கும் ராமசாமி மெய்யப்பன் அவரை கயிற்றால் கட்டி போட்டு வைத்திருக்கிறான். பின்னர் ஜனனிக்கும் போன் போட்டு வீடியோ எப்போ கிடைக்கும் என கேட்டு டார்ச்சர் பண்ணுகிறார். ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆன Janani, உனக்கு தேவை வீடியோ தானே, இன்னும் 2 நாள்ல அது உன் கைக்கு வந்துரும், அதுவரைக்கும் சும்மா என்னை போன் போட்டு டார்ச்சர் பண்ணாத என சொல்கிறார் Janani. இதனால் ராமசாமி மெய்யப்பனும் சைலண்ட் ஆகிவிடுகிறார். சக்தி காயங்களுடன் ஜனனியின் வருகைக்காக காத்திருக்கின்றார். மறுபுறம் வீட்டில் இருந்து பார்கவியை துரத்திவிட அறிவுக்கரசி பிளான் போட்டு வரும் நிலையில் விசாலாட்சி வீட்டுக்குள் என்ட்ரி கொடுக்கிறார். அப்போது வீட்டுக்குள் அறிவுக்கரசி இருப்பதை பார்த்து ஷாக்கான விசாலாட்சி, இந்த ரடடி பொம்பளை வந்து உட்கார்ந்துகிட்டு அவ இவன பேசிக்கிட்டு இருக்கா, நீங்கெல்லாம் என்னடி சும்மா இருக்கீங்க என ரேணுகாவை பார்த்து கேட்க, அதற்கு ரேணுகா, இத்தனை நாள் நாங்க சொன்னப்ப எல்லாம் நம்பல, இப்போதான் தெரியுதா அவர் ரடடி பொம்பளனோ என பதிலடி கொடுக்கிறார். பின்னர் நீ வெளியே போ என அறிவுக்கரசியை அடிக்க பாய்கிறார் தர்ஷினி. இதனால் கடுப்பான அறிவுக்கரசி அருவாமனையை எடுத்துக்கொண்டு அங்கிருக்கும் அனைவரையும் மிரட்டுவதோடு, Janani 3 நாள சாகணுங்கிறதுனால தான் நான் அமைதியாக இருக்கிறேன் என சொல்ல, அதைக் கேட்டு விசாலாட்சி பேரதிர்ச்சி அடைகிறார். இதன் மூலம் ஜனனியை கொல்ல இவர்கள் பிளான் போட்டுள்ள விஷயம் அனைவருக்கும் தெரிய வருகிறது. இதையடுத்து என்ன ஆனது? ஜனனியை கொல்ல அறிவுக்கரசி என்ன பிளான் போட்டிருக்கிறார்? அறிவுக்கரசியை வீட்டை விட்டு துரத்தினார்களா இல்லையா என்பதை இனி வரும் எபிசோடுகளில் பார்க்கலாம்.